ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அன்புடைய வணக்கம். என் பேர் வி அகத்தியன். நான் எங்கள் ஊர் motchakulam. நான் எந்த ஸ்கூலில் படிக்கிறேன் பார்த்தா அரசு மேல்நிலைப்பள்ளி சிறுவந்தாடு. எங்களுக்கு யார் பிடிக்கும்னா ராதாகிருஷ்ணன் ஐயா பிடிக்கும். சோசியல் ஐயா அவரு எங்களுக்கு எதுனா தருவார். காலையாக ஸ்கூலுக்கு போவேன், போய் படிப்பேன். இன்டர்வல் விடுவாங்க, விளையாண்டு கிடப்போம். அதே மாதிரி முருங்கை சாப்பிட்டுன்னு இருப்போம். அதே மாதிரி சாப்பாடு பெல் விடுவாங்க. சாப்பாடு பெல்லு எதனா வாங்கி ஸ்கூலில் சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுன்னு இருப்போம். அதேமாதிரி ஸ்கூல் பெல் அடிச்சுன்னா ஐயா தான் எதனா பென்சில்லாம் ஷார்ப்னர் அப்படி வாங்கி தருவார். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஸ்கூல் பார்த்தா பெரிய கட்டுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எங்கள் ஐயா பார்த்தோன்னா எங்களுக்கு திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் எங்களுக்கு பிடி பீரியடு. எங்களுக்கு தினம் தினமும் விடுவார் ஐயா. அதுனா ஒரு நல்ல மனுஷன் ஐயா அவரு. அவர் எங்களெல்லாம் அடிக்க மாட்டாரு. என்னை தவிர ஐயா எல்லாருமே அடிப்பார். எனக்கு ஸ்லோவாக தான் அடிப்பார். ஆனால் கெட்ட வார்த்தை அது மாதிரி பேசினா கூட அடிப்பார் தான், சீராக தான் அடிப்பார். எங்களை வேகமெல்லாம் அடிக்க போறாரு. எங்கள் ஊர் கிட்டே எத்துனா அவர் வந்து விட்டு போவார். அதான் வயசு. வணக்கம்.